Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது தரணி ரொட்டேட்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு. குறைவான ரேட்டில் ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு பிளேடு. நீங்கள் ரொட்டேட்டர் நேரில் பார்க்குறதுக்கு வந்தால் நம்ம டிராக்டர் மூலமாக வச்சு டெ டெமோ கூட காட்டுவோம். டெமோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். எதுவுமே நீங்கள் அரைமனசாக எடுத்துகிட்டு போக தேவையில்ல. டெமோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தரணி ரொட்டேட்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு. இந்த ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஏதாவது விவசாய கருவி, டிராக்டர், ரொட்டேட்டர், கலப்பை, water tank, Tata Ace pickup, Dost எந்த வண்டியாக இருந்தாலும் நம்ம சேனலில் விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். பண்ணுங்க, போடுங்க, விளம்பரம் பண்ணி தரலாம். சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இந்த நாற்பத்தி ரெண்டு பிளேடு தரணி ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இது தரணி ரொட்டேட்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு. லோ பட்ஜெட்டில் ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இதுவும் இல்லாமல் இன்னொரு ரொட்டேட்டர் நான் உங்களுக்கு காட்டுறேன், புல் ரொட்டேட்டர். இப்போ நீங்கள் பார்க்குறது புல் ரொட்டேட்டரு. இதுவும் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் தான். பாருங்கள் பிளேடெல்லாம் எப்படி இருக்குன்னு. எல்லாமே நம்ம நேரில் போய் எடுக்கிறது தான். நீங்களும் நேரில் வந்தாலும் உங்கள் திருப்திக்கு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, வண்டியாக இருந்தாலும், ரொட்டேட்டர், கலப்பை எதுவாக இருந்தாலும். பாருங்கள், புல் ரொட்டேட்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு. இதுவுமே நீங்கள் நேரில் வந்தால் டிராக்டரில் போட்டு நாங்கள் உங்களுக்கு டெமோ காட்டி ஓகேன்னா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த புல் ரொட்டேட்டரோட ரேட்டு வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொட்டேட்டர் இப்போதைக்கு ரெண்டு அவைலபிளில் இருக்குது. தரணி ரொட்டேட்டரு, ஒரு புல் ரொட்டேட்டர் ரெண்டுமே நாற்பத்தி ரெண்டு பிளேடில் லோ பட்ஜெட்லேயே இருக்குது. தரணி ரொட்டேட்டர் ஐம்பதாயிரமும் புல் ரொட்டேட்டர் நாற்பத்தஞ்சாயிரமும் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு ரொட்டேட்டருமே இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ரொட்டேட்டர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுப்பேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பேன், இல்லை கமெண்ட் பண்ணி கூட நீங்கள் நம்பர் கேட்டு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வாங்கினதுக்கப்புறம் சேல் ஆனதுக்கப்புறமும் நிறைய பேர் ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. அதனால் இது முன்னாடியே வந்து பாருங்கள். முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ரொட்டேட்டர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். தரணி ரொட்டேட்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. புல் ரொட்டேட்டர் நாற்பத்தி ரெண்டு பிளேடு நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ரெண்டுமே இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். குறைஞ்ச பட்ஜெட்டில் லோ பட்ஜெட்டில் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டேட்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.